இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அஞ்சலியோட முட்டாள்தனத்தினால் நம்ம கார்த்திக்கிட்ட கையும் களமாக சிக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திகை வந்துட்டு கடத்தினது இந்த நாகு தான், கூட இருக்கிறது இந்த எஸ்எஸ்கேவும் தக்ஷசினி தான். அந்த ஒரு உண்மையை வந்துட்டு மூடி மறைச்சது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பள்ளியை வந்துட்டு கௌதம் மேலே போட்டாங்க. ஆனால் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு உண்மை தெரியாதுங்க, என்னை வந்து கடத்தினது இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்னு. இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு கோர்ட்லேயே வந்துட்டு நம்ம கௌதம் பக்கம் இந்த ஒரு உண்மைக்காக பாடுபட்டு இருப்பாங்க. பல நாள் திருட ஒரு நாள் வெளியே வருவாங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ எனக்கு துரோகம் பண்ணிட்டு அப்படின்னு நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு அடி பொழக்க போகிறாங்க. ஏன்னா ஒரு அப்ராவி மனுஷன் வந்துட்டு இப்போ நாகு ஜெயிலுக்குள்ளே போகிறான். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இந்த நாகுவோட குடும்பத்தை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் நீ வாயை திறந்து கௌதம் பக்கம் சப்போர்ட் பண்ணினா அடுத்தது உங்கள் வீட்டில் யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு மிரட்டிட்டாங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு என்னென்ன மயக்கினாலோ தெரியல, இந்த தக்ஷசினி நம்ம கார்த்திகிட்ட வந்து கூட சொல்லலை, நம்மளை கடத்துனது வந்துட்டு உன்னை கடத்துனது இந்த எஸ்எஸ்கே அப்பாவும் தான் அப்படின்னு. ஏன்னா இந்த ஒரு உண்மை சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு அடுத்தபடியாக நம்ம கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுவான் நம்ம கார்த்திகை. அதனால தான் இந்த அஞ்சலி வந்துட்டு இப்படி ஒரு உண்மையை மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வரப்போகிற ஹியரிங்கில் நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்துட்டு நாகுவை காப்பாற்றணும். ஏன்னா நூறு குற்றவாளி தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தப்பிக்க கூடாது. எப்படி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலைக்கும் ஏதாச்சும் ஒரு அப்ராணி வந்துட்டு வசமாக சிக்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் பொறுத்து போக முடியாதுன்னு நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு ஒரு சரியான முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ குற்றவாளியில் நிரபராதின்னு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தது ஒரு கட்டத்தில் இந்த எஸ்எஸ்கேவை கையை கழுத்தை பிடிச்சாச்சும் கேட்கணும், உண்மையை வந்துட்டு ஒழுங்கு மரியாதையோட ஒத்துக்கா, உன்னால் வந்துட்டு ஒரு அப்ராணி வந்துட்டு இப்போ ஜெயிலுக்குள்ளே போயிருக்கான்னு. அதே சமயம் இப்போ நம்ம கார்த்திக்கு வந்துட்டு இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சுங்க. ஏன்னா என்னை கடத்தது வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே தானே, இந்த உண்மை வந்துட்டு நம்ம கார்த்திக் தெரிஞ்சுதான் அடுத்தபடியே வந்துட்டு இப்போ நம்ம இலக்கிய வாதாட போகிற நேரத்தில் எல்லா உண்மையுமே சொல்லிட போகிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானில் தட்டிக்கங்க.